நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசியோடு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு நாடு வளர்ச்சி பெறக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டை நாடு முழுவதும் இருக்கிற அனைவருக்கும் அனைத்தும், இளைஞர்களுக்கும் அனைத்தும் என்கின்ற அளவில் இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். ஆக நீங்க அனைவரும் இதை குறித்து கொண்டு எடுத்துக்கொண்டு எல்லோரும் நீங்க பொதுக்கூட்டங்களில் எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்பதை உங்களுக்கு நான் பிறகு சொல்லுகிறேன். அதே போல இந்த பட்ஜெட் மிக முக்கியமான பட்ஜெட். தமிழக தேர்தலில் பிரதிபலிக்கின்ற அளவிற்கு, தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அளவிற்கு இந்த பட்ஜெட் நாடு முழுவதும் இருக்கின்ற அனைவருக்கும் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற பட்ஜெட்டு உண்மையிலே அனைவருடைய சார்பாகவும் மாண்பு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.